கையில் இருக்கிற ஒரு ரெண்டு வளையல கழட்டி கொடுக்கறனால என்ன நம்ம குறைஞ்சு போயிட போகிறோம்? நகைங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துலேருந்து. முதல்லாம் உங்களுக்கு தெரியாது, பெண்களுக்கு சொத்து கிடையாது, சொத்துரிமை கிடையாது. வீட்டில் இருக்கிற சொத்தை ஆண்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் அந்த நிலத்தையோ, அதாவது அசையா சொத்துக்கள் எல்லாமே ஆண்களுக்கு. ஏன்னா அவன் அதில் வந்து அவன் அந்த ஆம்பளை பையனுக்கு விவசாயம் பண்ண சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த நிலத்தை வச்சுட்டு அவன் வாழ்நாள் முழுக்க விவசாயம் பண்ணிட்டு அடுத்த அந்த அவனுடைய பையனுக்கு அந்த நிலத்தை கொடுத்துட்டு போகணும். ஓகேங்களா? பெண் குழந்தைங்க பிறந்துருச்சு அப்படின்னா இன்னொரு விவசாயிக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்க. அந்த விவசாயி அவனோட சொத்தை வச்சு அவன் கடைசி வரைக்கும் காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த பொண்ணுக்கு நிறைய நகை போட்டு அனுப்புவாங்க. அப்படி நகை போட்டு அனுப்பிட்டா ஏதாவது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தவிர்க்க முடியாத செலவுகளுக்கு அந்த நகைகளை அடமானம் வச்சோ அல்லது வித்தோ அவங்க அந்த செலவுகளை அதுலயே முடிச்சுக்குவாங்க. சம்பாதிச்ச காசுல அந்த நிலத்துல கை வைக்க மாட்டாங்க, நிலம் விற்க மாட்டாங்க.